ஞானானந்தமயம் தேவம் நர்மல்படிக்யும் ஆதாரம் சர்வ வித்யா நாம பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோக்கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன ராசிகளுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோழ்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம் ஏன்னா தேதி எண்ணிக்கை தை மாதம் பிறக்கிறது உத்தராயண புண்ணியகாலம் பொங்கல் பண்டிகை அதாவது இந்தியா மொத்தம் வந்து இது வந்து உழவர்களினுடைய இதுவாக பண்ணக்கூடியது அறுவடை நாடாக சொல்லக்கூடியது அதாவது நார்த் இந்தியாவிலலாம் பைசாகின்னு கொண்டாடுவாங்க பஞ்சாப் பஞ்சாப்லெலாம் தமிழ்நாட்டில் வந்து பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம் சூரியனுக்கு வந்து இந்த நம்ம வந்து படைத்து அவருக்கு ஒரு நன்றி ஒரு விழாவாக பெருசாக சொல்லக்கூடியது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போய்டர் இது வந்து மார்கழி மாதத்திலிருந்து தை மாதத்திற்கு வர்றதாக சொல்கிறது மகர மாதம் அப்படின்றதுனால ஸோ இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் ரிச்சிகத்தில் வந்து சுக்கர பகவானும் செவ்வாயும் புதனும் தனுசுலேயும் சூரியன் மகரத்துலேயும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் பகவான் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்து இல்லைங்கனால் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் தனுசுக்கு வந்துடுறார் ரிச்சிகத்திலிருந்து இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் கும்பராசி சதய நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் அதாவது ரிஷவ ராசி வரலும் போகிறார் இந்த நாலு ராசிகளும் அதாவது கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நாலு ராசிக்கும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தோம்னா முதல்ல பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த பொங்கலை நல்லபடியாக கொண்டாடும் பதினைஞ்சாந்தேதி அன்னைக்கு பொங்கல் பதினாறாம் தேதி அன்னைக்கு காணும் பொங்கல் பதினேழாம் தேதியும் வந்து இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாள்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் எடுத்து செல்ல வேண்டாம் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த வாரம் அமையிறது பொங்கல் திருநாள் வந்து இந்த மூணு நாள் அதற்கப்புறம் வள்ளுவர் திருநாள் வள்ளுவரனுடைய பிறந்த தினம் இதெல்லாம் வருது இருபதாந்தேதி அன்றைக்கி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து கிருத்திகை தை மாதத்தில் வரக்கூடிய முதல் கிருத்திகை இது அதனால் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கவா கிருத்திகை விரதம் நோன்பு நோக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்திக்கையாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் கிருத்திகை விரதம் இருப்பார்கள் எதிராளிகள் அற்றநிலை பணப்பிரச்சனை எல்லாம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து இந்த கிருத்திகை விரதம் ரொம்பவும் விசேஷம் இருபத்தி ஒன்றாந்தேதி ஏகாதசி அதாவது சர்வ ஏகாதசி அன்னைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான நாள் இந்த காலகட்டத்தில் பார்த்த உண் உண்ணாவிரதம் அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறதும் கார்த்தாலேருந்து பெருமாளுக்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடாமல் இருந்து அன்றைக்கி நைட்டு முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால் தான் வந்து சாப்பிட்ணும் சீனியர் சிட்டிசன்ஸ் வாழ்க்கெல்லாம் வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் ப்ரெக்னென்ட் உமன்ஸு சில்ட்ரன் வாழ்க்கைலாம் வந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன்ஸ் உண்டு அவளுடைய உடல்நிலை கருதி இந்த வாரத்தில் பார்த்தலாம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா சந்திராஷ்டிரம நாட்க எந்தெந்த ராசிக்குன்னு கடக ராசிக்கு சந்திராஷ்டிரமம் சிம்ம ராசிக்கு கன்னி ராசிக்கு துலா ராசிக்கு இந்த நான்கு ராசிக்கும் சந்திராஷ்டிரமம் இந்த வாரத்தில் இருக்குது சரி இந்த வாரத்தில் வந்து பொங்கல் திருநாள் வருது பொங்கல் திருநாளில் பெரிய முக்கியமான விஷயம் பொங்க பானை எப்போ வைக்கிறது சார் அதுதான் ரொம்ப பெரிய விசேஷமானது பொதுவாகவே சந்திரஹோரை குரு ஹோரை சுக்கரஹோரைகளில் வைக்கிறது ரொம்பவும் ஏற்றம் சந்திரஹோரை இந்த மா இந்த பதினைஞ்சாந்தேதி அன்றைக்கு திங்கக்கிழமையில் பிறகுறதுனால முதல் ஹோரை அதாவது இந்த சூரிய உதயத்தின் முதல் மணி நேரத்தை சந்திரஹோரைன்னு சொல்கிறோம் கார்த்தால் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரலும் இருக்குது ஏ ஏன்னா ஏழரை ஒம்பது ராவுகாலம் வந்துடுறது அதுக்கு முன்னாடி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறே முக்கால்லேருந்து கால் ஏழு இருபதுக்குள்ளே பண்ணிடுறது ரொம்பவும் நல்லது இது வந்து சந்திரஹோரையில் வரும் நல்ல ஒரு ஏற்றம் சரி அது முடியல அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்தது குரு ஹோரை குரு ஹோரை பார்த்தாலனா எட்டிலிருந்து ஒம்பது தான் இருக்குது காலமாக இருந்தாலும் ஹோரைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றம் உண்டு அதனால் வந்து ராவுகாலத்தை விட ஹோரைகளுக்கு ஏற்றம்ன்றதுனால இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பண்ணக்கூடலாம் அப்படின்றத சொல்லும் அதற்கு பிறகு சுக்ரனுடைய ஹோரை பதினொன்னுலேருந்து பன்னெண்டில் வரும் அது ஒரு பதினொன்றரை மணிக்குள்ளே பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதனால் பொங்கப்பானை வைக்கிறது பதினொன்று பதினொன்றரை மணிக்குள்ளே வைக்கணும் இல்லைன்னா கார்த்தால ஒரு ஆறே முக்கால்லேருந்து ஏழே காலுக்குள்ளே வைக்கிறது எப்பொழுதுமே விசேஷம் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் மேஷம் முதல் மீன் நம்பரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பினல்னா அதில் என்ன சந்தி இருக்கா நட்சத்திர சந்தியா பாத சந்தியா லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது இந்த இப்போ நடக்கக்கூடிய கிரக சாரங்கள் பொறுத்தும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷத்தை பொறுத்தும் என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அதற்கேற்ற மாதிரி எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் மகரம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அதாவது பாத சனிக்கு வந்துட்டார் இவ்வளோ நாளாக உடம்புல உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தது இப்போ வந்து அவர் வந்து பாதசனிக்கு போனதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பார்த்தேன்னா மூணு கிரகங்கள் இந்த வாரத்தில் வருது அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் வருது இதை தவிர பார்த்தாலே உங்களுடைய நாலாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது நீங்கள் இது வீடு மனை விற்கணும் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக விற்பனைக்கு போயிடும் அது ஒரு நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய நல்ல விலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது பேச்சில் ரொம்ப கவனம் தேவை குடும்பத்தில் கணவன் மனைவிடைய சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை இந்த வா வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் தந்தைக்கு தந்தையின் உடல் நலத்தில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் சந்திர பகவான் அதாவது உங்களுடைய ராசியின் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்பு யோகம்னு சொல்கிறோம் அதனால் பேச்சில் ரொம்ப தள்ளாடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தோன்னா பதினாறாம் தேதி காற்றால் ஒரு அஞ்சரை மணி வர்லம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதுவும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய தொழிலில் இருக்க வாழ்க்கு ரொம்ப ஜாகிரதையாக பேசுகிறது நல்லது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் கார்த்தால் வந்து ஒரு பதினாறாம் தேதி கார்த்தால் ஒரு அஞ்சரை மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி கார்த்தாலும் ஒரு ஏழரை மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி தொழிலில் அதாவது பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் ம நண்பர்களோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து புதிய முயற்சிகள் மூலியமாக உங்களுக்கு புதிய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் மூலியமாக அமையும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது பதினெட்டாம் தேதி கார்த்தாலேருந்து அதாவது பார்த்தாலும் ஒரு ஏழரை ஏழே முக்கால் மணியிலேருந்து இருபதாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணிக்கு வரலும் வந்து அங்கே இருக்கார் நாலாம் இடத்துல குரு யோகம் அமையிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய சுகம் கம்ஃபர்டபுள் கம்ஃபர்ட்ஸ் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் வீட்டுக்குன்னு அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏ தவிர வந்து அலங்கார பொருட்களுக்குன்னு சில செலவுகள் பண்ணுவீங்க வீட்டுக்குன்னு தாய்க்குன்னு வந்து செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபதாம் தேதியிலிருந்து அதாவது இருபதாம் தேதி மதியம் பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு அஞ்சு ஐம்பது வருடம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணத்திற்கு பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சுக்கரனும் பன்னெண்டில் இருக்கார் அதனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் நீங்கள் விரும்பிய விஷயங்கள் அனைத்தையும் அடையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த எலக்ட்ரானிக் செக்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அதை தவிர வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மொபைல் ஃபோன்ஸு அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அதை தவிர வந்து இந்த இதில் மைனிங் செக்மெண்ட்டு ஸ்டீல் அண்ட் அயன் அதில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும் சனிக்கிழமை கால பைரவரை உணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் வந்து சேரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்